மார்ச் இரண்டாவது வாரத்தில் மத்திய தேர்தல் ஆணையம் வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேதியை ஒரு நோட்டிஃபிகேஷனை அறிவிக்க இருப்பதாக, ஒரு தயார் நிலையில் இருப்பதாகவும் நமக்கு வரக்கூடிய செய்தி சொல்லப்படுகிறது. தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் நான்கு முனை போட்டி, நான்கு முனை போட்டி தானா அல்லது பல முனை போட்டி இருக்குமா அப்படிங்கிற ஒரு பரபரப்பையும் இப் தற்போது ஏற்பட்டிருக்கு. திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி இந்த நான்கு முனை போட்டி தான் தற்போது வரைக்கும் தமிழகத்தில் பேசப்படக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறது. அடுத்த ஒரு அணியும் உருவாகுமா, பல முனை போட்டியும் உருவாகுமா, நான்கு அணியை தவிர இன்னொரு அணியும் புதிதாக உதயமாகுமா அப்படிங்கிற ஒரு சஸ்பென்ஸும் தற்போது கிளப்பியிருக்கிறாங்க. நேற்று அதிமுகவில் கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தைகளை சுமூகமான ஒரு முடிவு எட்டப்பட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி தலைவர்களெல்லாம் கலந்து ஆலோசித்த பிறகு அவரவர்களுக்கு உண்டான தொகுதிகளை பிரித்து வழங்கியிருக்கிறார். நாற்பது தொகுதிகளுக்கும் யார் யாருக்கு எந்தெந்த தொகுதி, எத்தனை தொகுதி, தொகுதி எந்த தொகுதின்னு இன்னும் அறிவிக்கவில்லை. ஐந்து கட்சிகளுக்கு மட்டும் புரட்சி பாரதம், புதிய தமிழகம், மூவேந்தர் முன்னேற்ற கழகம், சமத்துவ மக்கள் கட்சி, எஸ்டிபிஐ இந்த ஐந்து கட்சிகளுக்கும் தொகுதிகளை அறிவித்திருக்கிறார். மீதி இருக்கக்கூடிய பாமக, தேமுதிகவிற்கு தொகுதிகளின் எண்ணிக்கையை சொல்லியிருக்கிறாரே தவிர எந்தெந்த தொகுதி என்று இன்னும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லவில்லை. இப்படி இருக்க இந்த நிலையில புரட்சி பாரதத்திற்கு திருவள்ளூர் தொகுதியும், புதிய தமிழகத்திற்கு தென்காசி தொகுதியும், மூவேந்தர் முன்னேற்ற கழகத்திற்கு மயிலாடுதுறை தொகுதியும், சமத்துவ மக்கள் கட்சிக்கு நெல்லை தொகுதியும், எஸ்டிபிஐக்கு மத்திய சென்னையும் தலா ஒரு தொகுதியை ஐந்து கட்சிகளுக்கும் ஒதுக்கியிருக்கிறார். மீதி இருக்கக்கூடிய பத்து தொகுதியை வந்து பாமகவிற்கும் தேமுதிகவிற்கும் ஒதுக்குறாங்க. அதில் எத்தனை எத்தனை தொகுதி வந்து பாமகவிற்கும் தேமுதிகவுக்குங்கிறது பேசி முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறாங்க. நேரடியாக இருபத்தைந்து தொகுதிகளில் அதிமுக நேரடியாக இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுகிறார்கள். ஐந்து தொகுதியில் சிறிய கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த தலா ஒரு தொகுதியும் இரட்டை இலை சின்னத்தில் சேர்த்து மொத்தம் முப்பது தொகுதிகளில் இரட்டை இலை சின்னம் போட்டியிடுகிறது. இதுதான் அதிமுகவின் கள நிலவரம். இப்படி இருக்க இன்று மாலை பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் தமிழகத்திற்கு ஒரே வாரத்தில் இரண்டாவது முறையாக சென்னை ஒய்எம்சிஏ மைதானத்தில் பாஜகவின் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கிறார். இந்த கூட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பும் கிளம்பும் என்று எதிர்பார்க்கிறாங்க. இந்த கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூட்டணி கட்சி தலைவர்கள் ஏற்கனவே இருபத்தி ஏழாம் தேதி நடந்த கூட்டத்தில் ஓ பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனும் பங்கேற்கவில்லை. அதற்கு பல்வேறு காரணங்களும் பேசினாங்க. அது ஒரு புறம் இருக்க, இன்று பிரதமர் வரக்கூடிய இந்த மேடையில் டிடிவி தினகரனும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் பங்கேற்க கூடும் என்ற ஒரு செய்தியும் வருகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே நேரத்தில் டிடிவி தினகரனும் ஓ பன்னீர்செல்வம் பாஜகவுடன் கூட்டணி வைக்கிறதுக்கு அவங்க தயாராக இருக்கிறாங்க. ஆனாலும் அதில் ஒரு பரபரப்பும் ஒரு சிக்கலும் இருக்குது. தாமரை சின்னத்தில் தான் போட்டியிடணும் இரண்டு பேரும் அப்படின்னு பாஜக அழுத்தம் கொடுத்ததாக போன வாரம்லாம் பரபரப்பான விஷயம் வந்து பேசிக்கிட்டு இருந்தது ஊடகம். ஆனால் இன்று தமிழக பிரதமர் மோடி அவர்கள் வந்த பிறகு மோடி அவர்கள் கட்சி கூட்டணியில் யாரெல்லாம் இணைந்திருக்கிறார்கள், கூட்டணி கட்சியில் எத்தனை எத்தனை கட்சிகள் இணைந்திருக்குது, அவர்களுக்கு என்னென்ன தொகுதி ஒதுக்கலாங்கிறதுனால தான் ஏற்கனவே பாஜக பல மாநிலங்களில் தொகுதி வேட்பாளர்களை தொகுதிகளை அறிவித்த பிறகும் கூட தமிழகத்தில் இன்னும் கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடவும் இல்லை. பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருந்தாலும் எந்தெந்த கட்சி இப்போ இருக்கிறாங்கிறத அறிவிப்பு பாஜக இன்னும் வெளியிடவில்லை. ஆனால் இன்று மாலை பிரதமர் வந்து போன பிறகு மறுநாளே தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்தெந்த கட்சி பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கிறாங்கன்னு அதிகாரப்பூர்வ தகவல் பாஜக அறிவிக்க கூடும். பிரதமர் மோடி அவர்கள் வந்து சென்ற பிறகு இந்த தகவல் உறுதியாக அளிக்கப்படும் என்று அண்ணாமலைக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்திருக்குது பாஜக. இந்த சூழல்ல ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பாஜக பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வாரா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக கலந்து கொள்வார். ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் தைரியமாகவும் உறுதியாகவும் சொல்கிறாங்க, அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பாஜகவுடன் கூட்டணி வைக்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, நிச்சயமாக பாஜகவுடன் தான் அண்ணன் கூட்டணி வைக்கிறாரு. இன்று மாலை நடைபெற இருக்கக்கூடிய பாஜக பொதுக்கூட்டத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மேடை ஏறுறாரு, அவருடைய பங்களிப்பு அந்த மேடையில் இருக்கும் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள், முக்கிய ஆதரவாளர்கள் நாம் தொடர்பு கண்டு கேட்டதற்கு அதற்கு பதில் அளித்திருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் டிடிவி தினகரன் அவர்களோடும் இணைந்து ரெண்டு பேரும் இன்று நடக்க இருக்கக்கூடிய பாஜக பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வார்களா? அப்படி ஒருவேளை கலந்து கொள்ளவில்லை என்றால் பாஜக டிடிவி தினகரனையும் ஓ பன்னீர்செல்வத்தையும் ஒதுக்குகிறார்களா? இல்லை அவ அவர்களுக்கு உள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கிறதா? இல்லை தாமரை சின்னத்தில் தான் நிற்கணும்னு சொன்னது வந்து அது உறுதியான நிலைப்பாட்டில் இருக்கிறாங்களா? அதற்காகத்தான் ஓ பன்னீர்செல்வம் டிடிவி தினகரனும் இந்த கூட்டத்திற்கு வராமல் போகிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் இன்று மாலை ஆறு மணிக்கு கரெக்டாக தெரிந்துவிடும். ஐந்து மணிக்கு கூட்டம் ஆரம்பிக்க உள்ளது. கிட்டத்தட்ட ஐந்தரை மணிக்கு சரியாக அந்த கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்தில் ஒரு பரபரப்பும் ஏற்பட இருக்கிறது. ஒருவேளை ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் டிடிவி தினகரனும் கூட்டத்துக்கு வந்தால் தான் பாஜக கூட்டணியில் உறுதியாக இருக்கிறாங்க, இல்லைனா வரலனா இல்லை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. பல்வேறு காரணங்களால் கூட ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் டிடிவி தினகரனும் பங்கேற்க முடியாமல் கூட போகலாம். உறுதியான நிலைப்பாட்டில் கலந்து கொள்வதற்கும் வாய்ப்புகளும் இருக்கிறது. அதை நாம் பொறுத்திருந்தான் பார்க்கணும். அதே வேளையில் தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் அரசியல் புரசலாக அரசியல் வட்டாரங்களில் பேசக்கூடியது நான்கு முனை போட்டி என்பது பல முனை போட்டியாக கூட வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு ஒரு கொஷின் மார்க்கை போட்டு பேசுகிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம்.